ஹாய் மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டில் இருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க ஒரு லாண்ட்ரி பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த லாண்ட்ரி பிசினஸ்ல உங்க கஸ்டமர் வந்து கர்டன் கொடுக்குறாங்க, எப்படி அயன் பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல நான் உங்களுக்கு டீச் பண்ண போறேன். நம்ம எப்படி அயன் பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோ பாருங்க. ஒரு ஃபுல் கர்டன், அதுவும் 7 அடி 7 ஃபீட் இருக்கிற கர்டனை நான் அயன் பண்ண போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. போல நம்ம பிளாசம் லாண்ட்ரில டொமஸ்டிக் லாண்ட்ரி பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறேன். இந்த ட்ரைனிங்ல நான் என்னென்ன விஷயம்லாம் கவர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு ஸ்டார்ச் வாஷிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், எப்படி ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் பண்ணணும், என்னென்ன மிஷினரிஸ்லாம் தேவைப்படும், எவ்வளவு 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 இடம் தேவைப்படும் அப்படிங்கிறது பேசிக் ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுக்குறேன். நீங்க ஒரு புதுசா லாண்ட்ரி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க, எந்த விஷயமும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த ட்ரைனிங். உங்களுக்கு நீட் இருக்கு அப்படின்னா வீடியோல கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லாண்ட்ரி பிசினஸ சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த கர்டனை நம்ம எப்படி அயன் பண்றோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு 7 ஃபீட் இருக்கிற ஹெவி கர்டனை அயன் பண்ண போறோம். நம்ம எப்படி அயன் பண்றோம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே போல இந்த கர்டனை ட்ரை கிளீனிங் பண்ணணுமா இல்ல வாஷிங் பண்ணணுமா அப்படிங்கிறத டீட்டெயில் நான் வீடியோல எண்ட்ல சொல்லியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து மிஷின் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பாத்துக்கோங்க. ஒரு ஸ்டீம் அயனிங் மிஷின்னா எப்பயுமே வந்து 4ல வந்து ப்ரெஷர் இருக்கணும். அதே போல வந்து ஸ்டீமையும் ஆன் பண்ணிருக்கணும், அயன் பாக்ஸையும் ஆன் பண்ணிருக்கணும். இதுல ரெட் கலர் சிம்பிள் ஆன் ஆயிருக்கணும். இப்போ அயன் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு நம்ம அயனிங்க்கு. இப்போ பார்த்தா தெரியும் ஸ்டீம் வரும். இப்போ அயனிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கர்டன் அயன் வந்து ஸ்டீம் அயன் பாக்ஸ் இருக்கிறனால அயனிங் ஹீட் ஆயிரும், டேமேஜ் ஆயிரும் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஹார்ட் மெட்டீரியல் தான் போட்டிருப்பாங்க. அதனால நீங்க கவலைப்படாம அயனிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க அயனிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வந்து கிரீஸ் வந்து ரொம்ப முக்கியம். எந்த கர்டனாலுமே ஒன் பை ஒன்னா நம்ம கிரீஸை வந்து அயன் பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் கிரீஸ் அயன் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் கிரீஸ் அயன் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது கிரீஸ் கரெக்டா எடுக்கணும். கரெக்டா எடுத்து, ஏன்னா அடியிலையும் துணி கொடுத்துருப்பாங்க, அந்த துணியை சேர்த்து தான் எடுக்கணும். கரெக்டா எடுக்கணும். அப்பந்தான் வந்து ரெண்டு பக்கமும் நீட் அயன் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ஃபீட் எடுத்தாச்சு. ப்ராப்பரா அரேஞ்ச் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் அடுத்த ஃப்ளீட் எடுக்கணும். இப்போ உள்ள இருக்கிற துணியும் சேர்த்து தான் எடுக்கணும். அப்பந்தான் நீட்டா உங்களுக்கு வந்து அயன் ஆகும். ஃப்ளீட் ரொம்ப முக்கியம். அப்பந்தான் போடும்போது கர்டனை மாட்டும் போது அழகா ஃப்ளீட் அழகா தெரியும் உங்களுக்கு. ஃப்ளீட்டுக்கு தான் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வந்து எடுக்கணும். எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஃப்ளீட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணிடணும். நெக்ஸ்ட் ஃப்ளீட் எடுக்க போகிறோம். உள்ள இருக்க துணியோட சேர்த்து எடுங்க. ஃப்ளீட்டு தான் கர்டன் அயனிங் ரொம்ப முக்கியம். அதே போல் நெக்ஸ்ட் ஃப்ளீட்டு நான் பண்ற மெத்தட்ல பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா நீங்க அயன் பண்ணிடலாம். இல்லைன்னா எடுத்துட்டு ஃபுல்லா வச்சு கட்டிங் பண்ணிடணும்னா பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஃப்ளீட் வந்து ரெண்டு க்ரீஸ் வராத மாதிரி ப்ராப்பர் க்ரீஸா அயன் பண்ணணும். இப்போ நெக்ஸ்ட் க்ரீஸ் எடுக்க போறோம். கர்டன் அயனிங்கை பொறுத்தளவுக்கு க்ரீஸ் வந்து ரொம்ப முக்கியம். அப்போதான் போடும்போது நல்ல விசிபிள் அழகா தெரியும். அடுத்தது நெக்ஸ்ட் நீட்டா அயன் பண்ணணும். நான் சொன்னேன்ல பாத்தீங்களா, உள்ள இந்த துணியுமே ப்ராப்பரா பார்த்து நீங்க அயன் பண்ணணும். இல்லைன்னா ஈவனா உங்களுக்கு வராது. இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஆக்சுவலா பூக்கட்டை நூலுன்னு சொல்லுவாங்க. இந்த நூலை வச்சு ஃபர்ஸ்ட் டை பண்ணிக்கணும், டை பண்ணிடணும். இந்த மாதிரி டை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன செஞ்சிருங்க அப்படின்னா ஒரு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எதுக்கு டை பண்றோம் அப்படின்னா கலையாம இருக்கிறதுக்காகத்தான். ஏன்னா இது வந்து 7 அடி கர்டன் உங்களுக்கு வந்து ஈஸியா கலைஞ்சு போயிடும். அதே போல எப்படி கிரீஸ் எடுத்திருக்காங்களோ மேல அயன் பண்ணனால கிரீஸ் ப்ராப்பரா நிற்கும். அதே மாதிரியே நீங்க கிரீஸ் எடுக்கணும். கிரீஸ் எடுக்கிறது ரொம்ப முக்கியம்.
க்ரீஸ் எடுத்துக்கோங்க. அழகா க்ரீஸ் எடுத்தாச்சு. நீங்க எப்படி க்ரீஸ் எடுத்துருக்கீங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு கர்டனா உள்ள கையும் அயன் பண்ணிடணும். அப்பதான் சுருக்கம் போகும். அதே போல நெக்ஸ்ட் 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 நெக்ஸ்ட். இப்போ திருப்பி எடுத்துட்டு ஃபோல்ட் பண்ணிடுங்க. நான் எண்டு போர்ஷன் வந்துட்டேன். இப்போ எண்டு போர்ஷனையும் நீட்டாக வச்சுட்டு நீட்டாக க்ரீஸ் எடுத்துட்டு மேலே இருந்து அயனிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லா பக்கமே அயன் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் கீழே இறக்கிடுங்க. ஃபோல்டிங் பண்ண போகிறோம், டெலிவரி ஃபோல்டிங். இதுவுமே ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் மேலே எப்படி நம்ம டை பண்ணோமோ சென்டர் இடத்துலையும் ஒரு நூல் கட்டிடுங்க. ஃபோல்டிங் இங்கே ஒரு நூல் கட்டிடுங்க. பாத்தீங்கன்னா ஃபுல் கர்டனையுமே நம்ம அயன் பண்ணியாச்சு. பாருங்க, ஒண்ணு கூட கசங்காம நீட்டா அயன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் ஒரு கர்டனை நீங்க லாண்ட்ரி பிசினஸ் வச்சீங்கன்னா பர்ஃபெக்டா அயன் பண்ணி கொடுக்கணும். இப்போ நான் எப்படி ஃபோல்ட் பண்றேன்னு அதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டா மடிச்சுக்கோங்க. ரெண்டா மடிச்சுட்டு இன்னொரு மடி மடிச்சிருங்க. நம்ம கர்டனை பர்ஃபெக்டா அயன் பண்ணியாச்சு. இந்த ஃபில்டர் இருந்துச்சுன்னா இதோட சேர்த்து டைட் பண்ணிட்டீங்கன்னா லெட்டா மாட்டி நூல் வச்சு நீட்டா கட்டிடுவோம். இப்போ கஸ்டமருக்கு கொண்டு போகும்போது கசங்கவே கசங்காது. இந்த கர்டனை இப்படித்தான் அயன் பண்ணணும். நான் கடைசியா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். வாஷ் பண்ணணுமா இல்ல ட்ரை கிளீனிங் பண்ணணுமா? கர்டனை பொதுவாகவே வாஷ் பண்ணாலே போதும், நல்லா பளிச்சுன்னு நீட்டா நம்ம துவைச்சிடலாம். ஆனா அயன் பண்றது ஸ்டீம் அயனிங்ல அயன் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா அப்பதான் ப்ராப்பரான கிரீஸ் எடுக்க முடியும். எலக்ட்ரிக்கல் அயன் பாக்ஸ்லயோ சார்கோல் அயன் பாக்ஸ்லயோ ப்ராப்பரா எடுக்க முடியாது. துணியை டேமேஜ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நீங்க பிசினஸ் ஓனர் லாண்ட்ரி வச்சிருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன ப்ரொசீஜரை கரெக்டா ஃபாலோ பண்ணி நீங்க கஸ்டமருக்கு அயன் பண்ணி நீங்க கொடுங்க. ரெண்டாவது, இந்த எப்படி வாஷ் பண்ணணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா இதுக்கான ஒரு வீடியோ எப்படி வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம மேக் பண்ணி போடலாம். இதுல யார் யாரெல்லாம் லாண்ட்ரி பிசினஸ் வச்சிருக்காங்களோ இந்த மாதிரி கர்டன் அயன் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இல்ல நீங்க வந்து உங்க வீட்டுல கர்டன் இருக்கு எப்படி அயன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல நம்ம லாண்ட்ரி சீக்ரெட் யூடியூப்லயும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லாண்ட்ரி ரிலேட்டடா நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம laundry secret YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.